Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில இன்று இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்துல தமிழகத்துல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அக்டோபர் இரண்டு முதல் ஏழாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையும் என்று முன்னதாக கூறியிருந்தோம். நேற்றைய தினம் வட மாவட்டங்கள்ல இரவு நேர மழை தொடங்கியிருக்கு. இன்றைய தினம் தீவிரமடைய இருக்கு. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தில் எதிர்பார்த்தவாறு நேற்று முதல் தொடங்கியிருக்கு. இன்று அக்டோபர் மூன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக சென்னை அடையார், வேளச்சேரி, ஆவடி, காசிமேடு, மாதாவரம், ஆலந்தூர், கும்மிடிப்பூண்டி போன்ற பகுதிகளில் தலா மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக தமிழகத்துல இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு, அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் இரவு நேர வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இன்றைய தினம் அக்டோபர் மூன்றாம் தேதி தமிழகத்துல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட தமிழகத்தின் இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள்ல ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளில் இன்று இரவு நள்ளிரவு நாளை அதிகாலை நேரத்துல வலுவான இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். அதே போல உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லையும் இன்று மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். அதே போல மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. ஆனால் பெய்யக்கூடிய இடத்துல வலுவாக கனமாக பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஒரு மணி நேரம் வரைக்கும் நீடிக்கக்கூடும். அதன் பிறகு இந்த மழையின் தாக்கம் குறைந்து தூறல் சாரலாக மாறி அதன் பிறகு விலகிவிடும்.
விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்கள்ல அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். குறிப்பாக அறுவடை செய்யும் தானியங்களை இரவு நேரம் மழைச்சாரல் படாதவாறு மாலையே பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதே போல நாளை முதல் பகலில் அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் ஓரிரு இடங்கள்ல முற்பகல் பிற்பகல் நேரத்துல மழை இடையூறு இருக்கும் என்பதன் காரணமா அந்த மழை இடையூறு வரும் பட்சத்துல அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் அறுவடை பணிகளை தொடர்வது நல்லது. சம்பா விதைப்பு, தெளிப்பு, நடவு போன்ற பணிகளை மற்றும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளையும் பகல் நேரத்துல மேற்கொள்ளலாம். பகல் நேரத்துல எந்தவித வலுவான கனமழைக்கும் வாய்ப்புகள் இல்லை. இந்த காலகட்டத்துல மழை இடையூறு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. வடகிழக்கு பருவமழை தொடங்க அடுத்த ஒரு இரண்டு மூன்று வாரங்களே இருக்கும் சூழல்ல இது போன்ற இடிமழை தீவிரமடைவது இயல்பான ஒன்று. இந்த இடைவெளி நாட்களுக்காக காத்திருக்காமல் மழை இடையூறு இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் திட்டமிட்டு கொண்டு அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வதே நல்லது. மீனவர்களுக்கான தகவல். மீனவர்களுக்கு தொடர்ந்து தாழ்வு மண்டலங்கள் உருவா உருவாகியதன் காரணமா தொடர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்துச்சு. வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வங்கக்கடல்ல எந்தவித தீவிர நிகழ்வுகளும் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்படி பார்க்கும்போது அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்துல மீனவர்கள் ஆழ்கடலுக்கு செல்வதற்கு எந்தவித தடையும் விடுக்கப்படா விடுக்கப்படாது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்றைய தினம் வலுவான இடி மின்னலுடன் கூடிய பரவலான கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும். மாலை, இரவு உள் மாவட்டங்கள்லையும் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள்லையும் இந்த மழையின் தாக்கம் இருக்கும். இந்த மழைப்பொழிவு அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றைய தினம் பரவலான மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நன்றி.